தாருல் இஹ்ஸான் அறக்கட்டளை, பாரதி ஹோமியோபதி கிளினிக், டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மேலப்பாளையம் காட்டுச்செக்கடி இரண்டாவது தெருவில் உள்ள அன்வருல் ஹுதா ஜும்மா பள்ளிவாசலில் வைத்து இன்று நடைபெற்றது. அன்வாருல் ஹுதா பள்ளி நிர்வாகிகள் தலைமை தாங்கினர். சிறப்பு விருந்தினர்களாக வாவர் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் ஆலியப்பா, திருநெல்வேலி கட்டுமான பொறியாளர் சங்க தலைவர் மன்மதன், நாற்பத்தி நாலாவது வார்டு முஸ்லீம் லீக் கவுன்சிலர் முகைதீன் அப்துல் காதர் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இலவசமாக கண் பரிசோதனை, கண்புரை நோய் பரிசோதனை, இரத்தத்தில் சர்க்கரை அளவு பரிசோதனை மற்றும் பல்வேறு பரிசோதனைகள் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டன. இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை தாருல் இஹ்சான் அறக்கட்டளை தலைவர் காதர் அலி, செயலாளர் பீர் மொஹிதீன், பொருளாளர் முகமது கான் ஆகியோர் செய்திருந்தனர்.
ولا تخزني يوم يبعثون يوم لا ينفع مال ولا بنون.
அபிஷேக் பாருங்க. சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் மேலப்பாளையம் சக்கடி இரண்டாவது தெரு அன்வருல் ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் மூலமாக நிர்வாகிகள் தலைமையில் வந்து தாருல் இஹ்சான் அறக்கட்டளை மூலமாகவும் இந்த முகாம்களை வந்து நம்ம வருஷ வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அது இப்போ பரிணாம வளர்ச்சியில் கண் மருத்துவ முகாம் மற்றும் ஹோமியோபதி முகாம் மருத்துவ முகாம் சேர்ந்து வந்து இன்னைக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல வந்து இந்த பகுதியில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் பயன்பெறும் வகையில் இந்த முகாமை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த சுத்தி உள்ள எல்லா சமுதாய மக்களுமே இதன் மூலமா பயன்பெறணுங்கிறத ஒரே நோக்கத்தோட இந்த முகாமை வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இது வந்து நமக்கு பெண்களுக்கான சிறப்பு மருத்துவரும் இதில் வருகை புரிஞ்சிருக்காங்க. அதனால வந்து அனைத்து விதமான மருத்துவ ம- மருத்துவ மாத்திரைகள் எல்லாமே வந்து இலவசமாகவும் வழங்கப்பட்டிருக்குது. இது வேற மென்மேலும் வந்து இது மாதிரி முகாம்களை நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். இதுக்கு எங்க பள்ளி நிர்வாகிகள், தலை தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்கள் தாருல் இஹ்சான் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட வார்டு மாமன்ற உறுப்பினர் அஹ், அண்ணன் ஹாப்சா மொஹிதீன் அப்துல் காதர் அவங்க எங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.